சொல்லுங்க.
கோடை காலத்துல வெப்ப சூழ்நிலை அதிகமா இருக்குது. இப்போ வந்து நிறைய குழந்தைங்களுக்கு விடுமுறை விட்டதுனால வெளியில அழைச்சிட்டு போறாங்க. வெளியில அழைச்சிட்டு போகும்போது எந்த மாதிரியான நம்ம ப்ரிகாஷன் எடுத்துக்கணும்? அதாவது வந்து இப்போ குழந்தைங்களுக்கு வந்து அதிகமா வேர்வை வரும். இப்போ வெயில் காலத்துல போகும்போது வேர்வை அதிகமா வரும்போது அவங்களோட நீர்ச்சத்து வந்து குறையும். நீர்ச்சத்து குறைஞ்சதுன்னா என்ன ஆகும்னா உடனே குழந்தைங்க வந்து ரொம்ப டயர்டாகி மயக்கம் வரும், ஏதோ ஒரு பாதிப்பு வரும். ஸோ மயக்கம் வருது அப்படிங்கும்போது நீர்ச்சத்து டீஹைட்ரேஷன் சொல்றோம். டீஹைட்ரேஷனை சரி பண்றதுக்கு உடனே என்ன செய்யணும்னா, வெளியில போகும்போது குழந்தைங்களை மெயினா வெப்பம் அதிகமா இருக்கிறதுனால இப்போ எல்லா இதுலயும் உங்களுக்கு அனௌன்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. காலையில 11 மணிலேருந்து சாயந்தரம் ஒரு 3 மணி 4 மணி வரைக்கும் வயசானவங்க குழந்தைங்க வெளியில வரக்கூடாதுன்னு இருந்தும் நம்ம பெற்றோர்கள் என்னன்னா இந்த விடுமுறை நாட்கள்ல தான் குழந்தைங்களை வந்து வெளியில அழைச்சிட்டு போகணும் அப்படிங்கிறதுக்காக வெளியில அழைச்சிட்டு போறீங்க. அந்த அழைச்சிட்டு போறதுனால உங்களுக்கு வந்து நிறைய பாதிப்பு ஏற்படும். அதாவது சின்ன குழந்தைங்களுக்கு வந்து அதுவும் மெயினா 1 வயசு 2 வயசு குழந்தைங்களை வெளியில எடுத்துட்டு போகும்போது அவங்களோட உடைகள் மெயினா வந்து எப்படி இருக்கணும், லூஸா காத்தோட்டமா இருக்கணும், தலையை வந்து நல்ல ஒரு ஏதாவது ஒரு இதை வச்சு கவர் பண்ணிக்கணும். அப்புறம் வந்து ஈஸியா நம்ம வந்து கையில வீட்டுல இருந்து எடுத்துட்டு போறது வந்து மோர். உங்களுக்கு வந்து வெளியில எங்க போனாலும் ஈஸியா உங்களுக்கு உடனே தண்ணி தாகத்தை குறைக்கிறதோ இல்ல வெப்பத்தை குறைக்கிறதுக்கோ வந்து மோர்ல வந்து கொஞ்சம் உப்பு சர்க்கரையும் போட்டு எடுத்துட்டு போனீங்கன்னா நம்ம பாடியோட பேலன்ஸ் வந்து உப்பு சர்க்கரை வந்து பேலன்ஸ் பண்ணி உங்களுக்கு இந்த ஹீட் ஸ்ட்ரோக்குன்னு சொல்லல, சன் ஸ்ட்ரோக்கு அதெல்லாம் வராம தடுத்துக்கலாம். டீஹைட்ரேஷனும் ஆகாம இருக்கும். அதுக்கு அடுத்தது இந்த ORSன்னு இப்ப எல்லா இடத்துலயும் உங்களுக்கு கிடைக்கும், டீஹைட்ரேஷன் ஆகாம இருக்கிறதுக்கு. அது ORS வந்து 1 லிட்டர் தண்ணியில ஒரு பாக்கெட்டை வந்து நீங்க போட்டு அதை தண்ணி நிறைய குடிக்கணும். ஒரு நாளைக்கு வந்து இந்த வெப்ப சூழ்நிலையில வந்து 2 லிட்டர்ல இருந்து 3 லிட்டர் எல்லா குழந்தைங்களுமே தண்ணி குடிக்கணும். மெயினா இந்த இது நியூஸ் எதுக்காக உங்களுக்கு சொல்றோம்னாக்கா, குழந்தைங்களை வெளியில அழைச்சிட்டு போகாதீங்க. அப்படியே தவிர்க்க முடியாத சூழ்நிலையில வெளியில அழைச்சிட்டு போனாலும் மெயினா நீங்க வந்து நீர்ச்சத்து வந்து குறையாம பாத்துக்கணும். நீர்ச்சத்து குறையாம பார்த்தாதான் அவங்களுக்கு வந்து தலைவலியோ இல்ல மயக்கமோ இல்ல டயர்ட்னஸ் இந்த மாதிரி இது சிம்டம்ஸ் தான் உங்களுக்கு வந்து டீஹைட்ரேஷன்னால வரும் ஃபர்ஸ்ட். அதுக்கு அடுத்ததுதான் வேற சிம்டம்ஸ். டீஹைட்ரேஷனுங்கிறது வந்து நம்ம எல்லா வியாதியோட கூட கொடுமையான வியாதின்னு சொல்லலாம். ஏன்னா உடனே பிரெயினை தான் அஃபெக்ட் பண்ணும். குழந்தைங்களுக்கோட பிரெயின் கெப்பாசிட்டி வந்து நமக்கே தெரியும், வெப்ப சூழ்நிலைனால ரொம்ப டெண்டரான குழந்தைங்களுக்கு வந்து நீங்க அதிக வெப்பமா கொடுக்கும்போது எந்த இது வேணாலும் பாதிப்பு, எந்த பாகம் வேணாலும் பாதிக்கலாம். அதனால பிரெயினுக்கு வந்து நீங்க மெயினா நீர்ச்சத்து டீஹைட்ரேஷன் ஆகக்கூடாது. நீர்ச்சத்து அதிகமாக இருக்கணும்னா குழந்தைங்கள வெளியில அழைச்சிட்டு போகாதீங்க. போனாலும் இந்த மாதிரி மோர், இளநீர், இல்லை வந்து இப்போ லெமன் ஜூஸ் உங்களுக்கு ஈஸியாக கிடைக்கக்கூடியது வந்து லெமன் ஜூஸ். இந்த கூல் ட்ரிங்க்ஸ்ன்னு இந்த கலர் கலராக பாட்டிலில் கொடுக்கறத வந்து மெயினாக வாங்கி குடிக்கக்கூடாது. நீர், அதாவது கூல் ட்ரிங்க்ஸ் குடிச்சதுனால என்ன ஆகும்னாக்கா நிறையா வந்து இன்னும் கொஞ்சம் அதிகமாக டீஹைட்ரேஷன் ஆகும். அதில் உள்ள இது கார்பன் வந்து உங்களுக்கு வந்து எல்லாருக்குமே தெரியும், நம்ம கூல் ட்ரிங்க்ஸ் குடிக்கிறதுனால என்னென்ன கெடுதல், அந்த கலரிங் ஏஜென்ட்ஸு அதெல்லாம். அதுக்கு பதிலாக நம்ம வீட்டில் ஈஸியாக கிடைக்கிற பொருளை வந்து மோர், இளநீர், லெமன் ஜூஸு. ஒரு எந்த இடத்துக்கு போனாலும் நீங்கள் குழந்தைங்கள அழைச்சிட்டு போறீங்க அப்படின்னா கையில் ஒரு பாட்டில் தண்ணி, ஒரு பாட்டில் வந்து மோர் இல்லை லெமன் ஜூஸ் எடுத்துட்டு போங்க. இல்லை அப்படியே இல்லை கடையில் வாங்கினாலும் நீங்கள் ORS மாதிரி டீஹைட்ரேஷன் ஆகாமல் இருக்கிறதுக்கு ORS வந்து இப்போ நிறைய சொல்யூஷன்ஸ் இப்போ கிடைக்குது, ஜூஸஸ் மாதிரி எல்லாம் கிடைக்குது, இப்போ குழந்தைங்களுக்கு தேவையான ஃப்ளேவர்லேயே கிடைக்குது. அந்த மாதிரி இதை நிறையா குடிக்கலாம். அப்புறம் வந்து காற்றோட்டமான ட்ரெஸ்ஸஸ், மெயினாக வந்து இந்த காலு கை எல்லாத்தையும் கவர் பண்ணி ரொம்ப இது ஃபேன்சியாக ட்ரெஸ் போட்டுட்டு போகாமல் காட்டன் ட்ரெஸ்ஸு லூஸாக இருக்கணும், தலையை கவர் பண்ணிக்கணும். இது ரொம்ப முக்கியமானது. இன்னொரு விஷயம், இந்த வெயில் வெப்ப காலத்துல வந்து இந்த பீச்சுக்கு போறது மத்தியான நேரத்துல, அப்புறம் வந்து ஹில் ஸ்டேஷனுக்கு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது அட்வென்ச்சர்ஸ் பண்றதுக்கெல்லாம் குழந்தைக்கு அலோவ் பண்ணாதீங்க. அவங்க வந்து ஆசையில போவாங்க, திருப்பி அவங்களோட உடல்நிலையை பாதுகாக்கிறது உங்களோட கடமை. பெற்றோர்களோட கடமை வந்து என்னன்னா குழந்தைங்களை வந்து வெயில் தாக்கம் இல்லாம வீட்டுல வச்சு வீட்டில் நிறைய கேம்ஸு, அந்த மாதிரி இன்டோர் கேம்ஸு, இன்டோர் வந்து என்டர்டெயின்மெண்ட்டு அதெல்லாம் பண்ணி பாருங்க. வெளியில அவுட் சைடர்ஸ் போறதை குறைச்சிக்கிங்க.
செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.